ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, எல்லா அம்மாக்களும் தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பித்ததில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் தான் இன்றைக்கி நான் வீடியோவாக போட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் இதுதான். நிறைய பேர் இது கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தம்பிக்கு வந்து ரெண்டு வயசாக போகுது. இப்போ தான் ஒன் வீக்காக தான் வந்து தாய்ப்பால் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணிட்டேன். டாக்டர் வந்து ஸ்டாப் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். என்னோடய நைட் ரொட்டீன் டின்னர் வந்து சப்பாத்தியும் ஹோட்டல் ஸ்டைல் சன்னா மசாலாவும் தான் செஞ்சேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி வந்து எனக்கு சி செக்ஷன் தான். தாய்ப்பால் வந்து எனக்கு நல்லாவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து தாய்ப்பால் இல்லை, ஏன்னா எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டோம்ல, அதனால் ட்ரிப்ஸ் தானே ஏறும். இந்த செகண்ட் டே நைட்டு வந்து பால் குடித்த உடனே எனக்கு தாய்ப்பால் நல்லாவே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் தம்பியும் நல்லா குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். நல்லா ஒரு மூணு மாதம் அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, பால்லாம் நல்லா தான் குடிச்சிக்கிட்டு இருந்தான். தேர்டு மந்த்தில் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அதுக்கு வந்து இடம் பிடிக்கலையா என்னன்னு தெரியலை. நைட் டைமில் தூங்குறதுக்கு முன்னாடி வந்து தொட்டியில் போட்டு ஆட்டணும் அப்படின்னா அழுதுகிட்டே இருப்பார். இது மாதிரி ஒரு two two or three days இதே மாதிரி அழுதுகிட்டு இருந்தார் நைட்டில். எங்கள் மாமியார் வந்து அவங்கள சொல்லி தப்பு கிடையாது, எங்கள் மாமியாரை அவங்க போய் பக்கத்தில் யார்கிட்டயோ சொல்லியிருந்திருப்பாங்க போல். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பிள்ளைக்கு பால் பத்தலை போல், அதனால தான் அவன் அந்த மாதிரி அழுகுறான், நீ வந்து பாட்டில் பாலை போடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். என் மாமியாரும் அன்றைக்கி நைட்டும் அதே மாதிரி அழுதான், தொட்டியில் போட்டு ஆட்டினாங்க. ஆனாலும் அழுதான். உடனே வந்து மாமியார் வந்து சொன்னாங்க, பிள்ளைக்கு பால் பத்தலை போல், அதனால தான் அவன் அழுகுறான், நாளைக்கு பால் பா பாட்டில் பால் வாங்கிட்டு வந்து ஆற்றணும், ஆற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் ரூமுக்குள்ளே உட்காந்துருந்தேன். இது என் காதில் விழுந்துருச்சு. கடகடன்னு போய் என் பிள்ளைய தூக்கிக்கிட்டு எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிட்டு, நமக்கு பால் இருக்கிறப்ப இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை ஆட்ட சொன்னதுக்கு இதுதான் வேலையா அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ பேசி விட்டுட்டு என் பிள்ளைய தூக்கிக்கிட்டு நான் ரூமுக்குள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறமா நான் தொட்டில் பாட்டு பாடி தொட்டில் ஆட்டினோன்னா அவன் தூங்கிட்டான். அந்த மூணு மாதத்துலேயே வந்து என்னோட அவங்க வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஏதோ ஃபீல் பண்ணதுனால தான் அவங்க அழுகுறாங்க. அவங்க பால் குடிக்கிற பால் பத்தலை அப்படிங்கிறதுக்காக அழுவலை. ஏன்னா என்கிட்ட பால் நிறையாவே இருக்குது. நான் வந்து பால் கொடுக்குறேன் தூக்கிட்டு வந்து, ஆனால் அந்த பாலை குடிக்க மாட்டேங்கிறான். ஏதோ சரி இவன் பாலுக்காக அழுவலை, ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட பக்கத்தில் அணைச்சி போட்டோன்னா படுத்து அப்படியே தூங்கிட்டான். அவனுக்கு வந்து நான் தான் தொட்டில் ஆட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு அவனுக்கு நல்லா மூணு மாதத்துலேயே எல்லாமே தெரிஞ்சிச்சு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு தம்பி வந்து நம்ம பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் சரி அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாலுக்கு நம்ம பால் பத்தலை போல் அப்படின்னு ப பாட்டில் பால் கொடுத்துருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தம்பிக்கு நான் வந்து ரெண்டு வயசு வரைக்கும் பால் கொடுத்துருக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இப்போ வரைக்குமே வந்து ஒன் வீக் ஆகுது தம்பிக்கு பால் நிப்பாட்டி. ஆனால் எனக்கு இன்னும் பால் வந்து அது காஞ்சி போகும்னு சொல்லுவாங்க, அது இன்னுமே காயலை. அந்த அளவுக்கு பால் வந்து எனக்கு நல்லாவே இருக்குது. அவங்க பேச்சு இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நானும் பால், ஏன்னா எங்கள் ஊரில் நிறைய பேர் பிள்ளைங்களுக்கு வந்து அம்மா பால் கொடுத்துக்கிட்டு இருக்கப்பே பாட்டில் பாலும் போட்டுட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்கிறப்ப பிள்ளைக்கு பால் பத்தலை போல் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்கெல்லாம் வந்து ஒரு வயசு வரைக்கும் கூட பிள்ளைங்கள்லாம் பாலே குடிக்கலை. ஆனால் தம்பி வந்து ரெண்டு வயசு வரைக்கும் குடித்தான் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை. எனக்கானால் இன்னமும் கொடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் நிறைய பேர் வந்து என்ன பிள்ளைக்கு கொடுக்கக்கூடாது, ரெண்டு வயசுக்கு மேலே குடித்தா ரொம்ப அடம் பிடிக்கும் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் அதெல்லாம் நான் காதில் எடுத்துக்கவும் இல்லை.
ஆனால் டாக்டர் வந்து போதும், இதுக்கு மேலே பால் கொடுக்க வேணாம், ரெண்டு வயசு வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனசே இல்லை பிள்ளைக்கு பால் நிப்பாட்டணும்னு. சரி நிப்பாட்டினா அவங்க கொஞ்சம் இது பண்ணுவாங்க, நமக்கும் கொஞ்சம் ஹெல்த்தை பார்க்கலாம் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இனிமேல் அடம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா படுத்தா கூட தம்பி வந்து இப்போ பால் வேணும் பால் வேணும்னாரு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. சரி பாலை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் வீக்காக பால் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதான் நான் வந்து அந்த நேரத்தில் நமக்கு பால் பத்தலை போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம பாட்டில் பால் போட்டிருந்தோம் அப்படின்னா என்னால் இந்த அளவுக்கு பால் கொடுத்துருக்க முடியுமான்னு தெரியலை. பிள்ளைங்க பாட்டில் பால் குடிக்க ஆரம்பிச்சுட்டு அப்படின்னா தாய்ப்பாலை வந்து விரும்ப மாட்டாங்க. ஏன்னா எங்கள் ஊர்லேயே அந்த மாதிரி ரெண்டு மூணு பிள்ளைங்க அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் நான் சுதாரித்து இல்லை நம்மளால் கொடுக்க முடியும், தாய்ப்பால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் வந்து பாசிட்டிவாக நினச்சிட்டேன். நான் ஸ்ட்ரெஸ் ஆகலை அந்த டைமில். நிறைய பேர் இதை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. உனக்கு தா பால் பத்தலை, நீ பாட்டில் பாலை கொடு அப்படின்னா அதுலேயே நமக்கு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியாமல் போயிடும். நம்ம பிள்ளைக்கு நம்மளால் நல்லா பால் கொடுக்க முடியும், நமக்கு நல்லா பால் வருது, நம்ம பிள்ளைக்கு ரெண்டு வயசு என்ன மூணு வயசு வரையும் கொடுக்க முடியும்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு பால் பத்தலை அது இதுன்னு சொல்கிறாங்க, நம்ம டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்குறோமோ அவ்வளோ அறிவாக இருப்பாங்க, அவ்வளோ ஆரோக்கியமாக இருப்பாங்க, அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாராலையுமே பால் கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் மட்டும் கொடுங்க, அப்போ தான் நிறையா மம்மிஸ்க்கு போய் இது சேரும். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் அடுத்தடுத்து தாய்ப்பால் பற்றிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.